வந்தாய் முன்னே முன்னே தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பின்னே பின்னே அடிது போல் மழை காலம் என் வாழ்வில் வருமா மலை கிளியே உன் கண்ணை கண்டே வி நான் உன்னை கண்டேனே சிந்தேனே கடலாய் பேசிடும் வார்த்தைகள் யாவும் துளியாய் துளியாய் குறையும் மௌனம் பேசிடும் பாசைகள் மட்டும் பொரிந்திடுமே கால்கள் தானாந்தன் கால்கள்ண்டும்ையில் நடக்கும் தூரம் நேரம் காலம் எல்லாம் சுருங்கிடுமே இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் இருந்திடுமே விண்ணோடும் முகிலோடும் விளையாடி தீர்த்திடுமே വിമൂടി യോസിും സന്തോഷം തന്നായി പിന്നെ അടിയത് പോകാല വരുമാലി മലകിളി ഉൻ കണ്ണെ കന്തേനേ വിളി വലി വി நான் என்னை கண்டேனே சேர்ந்தேனே ஆசை என்னும் தூண்டில் தான் மீனாய் நெஞ்சில் இழுக்கும் மாட்டிக் கொண்ட பின் மறுபடி மாட்டிட மனம் துடிக்கும் சுற்றும் பூமி என்னை விட்டு தனியாய் சுற்றி பறக்கும் நின்றால் நடந்தால் நெஞ்சில் ஏதோ புதுமயக்கம் ഇത് മോകില ഉടമാറും നടുമാറും ഒരു വാറും പിടി വിളി മൂടി യോസിത്താൽ അങ്ങേയും വന്നായി മുന്നേ മുന്നേ തനിയാടും സന്തോഷം തന്നായി പെണ്േ പെണ്ണേ போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா